Hello dudes, doctor Suresh Seetharaman கோயம்புத்தூர்லேருந்துங்க. இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இன்ஜினியரிங் படிக்கணும்னு நிறைய பேருக்கு கனவு இருக்குது. இப்போ தேர்ட் ரவுண்டுக்கு எல்லாரும் வந்திருப்பீங்க. நமக்கு நினைச்ச காலேஜ் கிடைக்காம போகலாம், இல்லை கிடைச்ச காலேஜில் படிக்க விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். சரி, நான் இப்படி இல்லைன்னா சார் என்ன பண்ணுறது, எனக்கு பணமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, நான்லாம் இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட்டுக்கு போகவே முடியாதா, வேலை கிடைக்காதா, நாங்கள் வந்து arts and science பண்ணிட்டு ஏதாவது பண்ணலாமா, அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நிறைய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்னா டிஃப்ரெண்ட்டாக பல விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த விஷயம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எஸ், அது என்ன அப்படி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், பார்க்கலாம். How the humanities shape the critical thinking problem solving அப்படிங்கிறத நம்ம கண்டென்ட்டாகவே கொடுத்துருக்குறோம். எப்படி வந்து ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படிங்கிறவங்க கிரிட்டிக்கல் திங்கிங் பண்ண முடியும், எப்படி வந்து ப்ராப்ளம் சால்விங் பண்ண முடியும், இன்ஜினியர்ஸ் தான் பண்ணணுமா, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பண்ணக்கூடாதா? பண்ணலாங்க. அப்படி ஒரு கோர்ஸ் இருக்கு. அந்த கோர்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். Why to choose arts and science? இது எல்லாருக்கும் உள்ள நார்மலான கேள்வி. நான் இன்ஜினியரிங் படிக்கும்பொழுது, டாக்டர் படிக்கும்பொழுது நான் ஏன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கணும், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறதுனா என்ன சும்மாவா அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லையும் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் பண்ணலாங்க. அது என்ன? ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து ஃபவுண்டேஷன் ஃபார் டைவர்ஸ் கேரியர்ஸ். ஒரு ரிசர்ச் ஃபீல்டில் போகலாம், எஜுகேஷன் ஃபீல்டில் போகலாம், மீடியா ஃபீல்டில் போகலாம், பப்ளிக் சர்வீஸ் கம் போகலாம், டெக்னாலஜிக்கல் பாயிண்ட்லையும் போகலாம். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுங்கிறது டைவர்சிஃபை. ஸோ இது எல்லா இடத்துலையுமே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறத அடிப்படையான விஷயங்களை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். So develops critical thinking, creativity and problem solving. Problem solving, creativity, critical thinking. இது ஒரு இன்ஜினியருக்கு மட்டும் தான் இருக்குமா, ஏன் எங்களுக்குலாம் இருக்காதா அப்படின்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லையும் மிகப்பெரிய விஷயங்கள் இதெல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. பட் யாரும் அதை பற்றி அதிகமாக பேசல. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நம்ம சேனலில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் என்னெல்லாம் ஒண்டர்ஸ் நடக்குது இதை கண்டிப்பாக நம்ம கொடுக்க போகிறோம். நீங்களும் பார்த்துக்கிட்டே வாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். Wide scope in interdisciplinary studies. அதாவது interdisciplinary studies படிக்கிறதுக்கான வைடு ஸ்கோப் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் கட்டாயமாக நிறைய இருக்குது. இது இன்ஜினியரிங் மட்டும் தான் இருக்குது அப்படிங்கலாம் கிடையாது. மெடிக்கல் அப்படின்னா ஒரு மெடிக்கல் பேஸ்ட் ஒரு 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 வெர்டிக்கலில் போனால் ஒரு வெர்டிக்கலில் போயிட்டே இருக்கணும். இன்ஜினியரிங் அப்படிங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் மல்டி டிசிப்ளினரியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய வந்திருக்கு. ஆனால் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இன்னைக்கு இல்லைங்க, எப்போவோ அந்த மாதிரி இன்டர் டிசிப்ளினரி வந்து கொலாபரேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து இங்கே இருந்தது. ஒய் now நான் ஏன் இப்போ வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கணும் சார் அப்படின்னா, டிமாண்ட் அப்படிங்கிறது அதிகமாக arts and science point of வியூ நிறைய டிமாண்ட்ஸ் இருக்குது. இன்ஜினியரிங் மட்டும் தான் டிமாண்ட்ஸ் இருக்குங்கிறது ஒரு பக்கம் பேசப்பட்டாலும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் equal potential இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஏன்னா interdisciplinary knowledge, technology plus humanities is equal to innovation. அதாவது technology plus humanities equal to innovation அப்படிங்கிற பாயிண்ட்டை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸால் பண்ண முடியும். அப்படி இன்னைக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்லேயும் சில டிகிரிகள் வந்து கொண்டு வந்துட்டாங்க. So societal needs, mental health, sustainability, and communication practices, இது எல்லா பார்ட்லையுமே arts and science playing a very big role. So arts and சயின்ஸில் நாம் சாதிக்க முடியுமா சார்? நிறைய பண்ணுமா? நிறைய பேர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் முடிச்சவங்க சாதிச்சிருக்காங்க. இன்னைக்கு பெரிய பெரிய ஹையர் பொசிஷன்ஸ் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் முடிச்சுட்டு தான் ஹையர் பொசிஷன்ஸ், ஒரு கலெக்டர் ஆகட்டும், இல்லை ஒரு சிபிஐ ஆஃபீஸர் ஆகட்டும், இல்லை ரால இருக்கக்கூடியவங்களாகட்டும், இல்லை இன்டர்நேஷனல் அஃபேர்ஸில் இருக்கக்கூடிய ஆகட்டும், இவங்க எல்லாமே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பண்ணிட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. பாப்புலரான ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கோர்ஸ் என்ன? இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். B A English literature, psychology, history, political science, sociology, journalism, mass communication, career paths வந்து கண்டென்ட் இங்கெல்லாம் இவங்க இதெல்லாம் படிச்சா என்ன சார் பண்ணலாம்? கண்டென்ட் கிரியேட் பண்ணலாம், சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் போகலாம், கவுன்சிலிங், மீடியா, டீச்சிங் எக்ஸெட்ரா நிறைய விஷயங்கள் இங்கே பண்ணலாம். இது ஒரு பார்ட்டுங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சயின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது there are நிறைய சயின்ஸ் கோர்சஸ் இருக்குது. நம்ம சும்மா லிமிட் பண்ணி ஒரு புரிதலுக்காக சொல்கிறோம். Physics, chemistry, biology, mathematics, computer science, environmental science. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து குவாண்டம் ஃபிசிக்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. அது மாதிரி கெமிஸ்ட்ரி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, இன்ஆர்கானிக்கை தாண்டி பயோ கெமிஸ்ட்ரிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து ரொம்பவே நிறைய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் நிறைய டீப்பாக நீங்கள் டைவ் பண்ணி பார்த்தீங்கன்னா chemistry is playing vital role. Biology point of வியூவில் அது மாதிரி இன்னைக்கு வந்து மைக்ரோ பயாலஜி ஆகட்டும், இல்லை வந்து பயோ கெமிஸ்ட்ரி ஆகட்டும், இல்லை பயோ டெக்னாலஜி ஆகட்டும், இதெல்லாம் பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கு. நமக்கு தான் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரே பாயிண்ட்ல யோசிச்சுட்டு இருக்கிறோம். மாற்றி யோசிச்சு பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஸ்கோப் இருக்குங்க நமக்கு நல்லாவே தெரியுது. நம்மளும் இதை பற்றி தேடும் போது தான் இவ்வளோ ஸ்கோப் இருக்கா அப்படின்னு நினைச்சோம். அதை உடனே உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக இந்த வீடியோவை நம்ம ட்ரை பண்ணோம். ஸோ என்வரான்மெண்டல் சயின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட்டு. இன்னி ஃபியூச்சரில் இதில் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ண போகிறோம். இது என்னெல்லாம் பண்ணலாம் சார்? ரிசர்ச் பிளான் பண்ணலாம், டேட்டா சயின்ஸ் பண்ணலாம், டீச்சிங் பண்ணலாம், பயோடெக்னாலஜி பண்ணலாம், ஐடி ஃபீல்டுக்குள்ளே போகலாம். எஸ், இதெல்லாமே சயின்ஸ் பண்ணால் பண்ண முடியும். அதே மாதிரி தேர்ட் விங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமர்ஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து பெரும்பாலும் வந்து ஆர்ட்ஸில் வந்து எல்லாரும் பரவாயில்ல பேசப்படுது. அதில் பிகாம் ஜென்ரல், இதுதான் எல்லாருமே பிகாம் அப்படின்னாலே அதுதான் பெரிய ஹையஸ்ட்டாக நம்ம நினச்சி அதில் அதிகமாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு வந்து நாட்டம் செலுத்துறாங்க. பிகாம் ஹானர்ஸ் இருக்குது, B Com banking and insurance, B Com accounting finance, B Com logistic and supply chain management, இன்னும் பிகாம்ல எத்தனையோ கோர்சஸ் இருக்குது. நான் சும்மா ஒரு இன்புட்டுக்காக உங்களுக்கு இந்த விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ இது மட்டும் தானா? இப்போ ஆர்ட்ஸ் பார்த்தாச்சு, சயின்ஸ் பார்த்தாச்சு, காமர்ஸ் பார்த்தாச்சு, இது மட்டும் தான் இருக்கா சார் அப்படின்னா இன்னும் நிறைய ஆர்ட்ஸ்குள்ள இருக்கு. Emerging trends and interdisciplinary fields அப்படின்னு எடுத்தீங்கன்னா இன்னைக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ரொம்ப ரொம்ப சூப்பர்பான நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ட்ரெண்டிங்கான விஷயங்கள் இருக்கு. பார்த்தீங்கன்னா சைக்காலஜி ப்ளஸ் நியூரோ சயின்ஸ் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. Environmental science and policy decisions, policy making, data science and social sciences, digital humanities, computational biology, digital digital cyber forensics, இந்த ஏரியாலாம் ஒரு ஹாட் ட்ரெண்டிங்கான ஏரியா. ஸோ இந்த ஏரியா நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேர் தேவைப்படக்கூடிய ஒரு ஏரியாவாக இருக்குது, நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ஏரியாவாக இருக்குது. நம்ம ஜென்ரலாக ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அந்த மூணு பார்ட் நம்ம சொன்னோம் இல்லையா, அதுலேயே நம்ம லைஃப்பை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். பட் இப்படி ஒரு லைஃப் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சார் அப்படி என்ன இருக்குது பார்க்கலாம். What is B S C computer science அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா த்ரீ இயர் டிகிரி ப்ரோக்ராம் எல்லாருக்கும் தெரியும். அதில் கோர் டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைத்தான் படிப்பீங்க, ஜாவா படிப்பீங்க. ஸோ இதுதான் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டும் பேசிக்காக படிக்கிறாங்க. டேட்டா ஸ்ட்ரக்சர் அல்காரிதம் இதுதான் அவங்களும் படிக்கிறாங்க. ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ஸ் இதுதான் அவங்களும் படிக்கிறாங்க. Web development, artificial intelligence, machine learning, database management இது எல்லாமே அவங்க ஃபோர் இயர்ஸாக படிக்கிறாங்க. நீங்கள் த்ரீ இயர்ஸாக படிக்கிறீங்க. அதுவும் இன்ஜினியரிங்ல இப்போ என்ன பண்ணீங்கன்னா த்ரீ இயர்ஸ் படிச்சுட்டு தேர்ட் இயரில் வந்து ஃபோர்த் இயரில் யாருமே படிக்கிறது இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு கம்பெனிக்குள்ள இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. நீங்களும் த்ரீ இயர்ஸ் படிச்சு ஃபோர்த் இயர் கம்பெனிக்குள்ள போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். பட் என்ன, ஒரு இடத்துல வந்து இந்த ஃபோர் இயர் டிகிரிங்கிறது கொஞ்சம் ஹைஃபையாகவும் ஒரு த்ரீ இயர் டிகிரிங்கிறது ஸ்மாலாகவும் நம்ம சொல்லி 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 பழகினதுனால அப்படி இருக்குது. ஸோ கம்பெனி சைட்லேயுமே ஒரு சின்ன ஒரு எங்கேயும் எங்கேயும் ஒரு சின்ன டிஃபரன்சஸ் வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் ஃபியூச்சரில் அப்படி இருக்குமானா அப்படி இருக்க வாய்ப்பு இல்லைங்க. எங்கெல்லாம் சார் நான் வேலை பார்க்கலாம்? ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் எங்கெல்லாம் வேலை பார்க்குறானோ அது எல்லா இடத்துலையும் உங்களாலையும் வேலை பார்க்க முடியும். சாஃப்ட்வேர் டெவலப்பராக நீங்கள் வேலை பார்க்கலாம், டேட்டா அனலிஸ்ட்டாக நீங்கள் வேலை பார்க்கலாம், ஒரு ஏஐ இன்ஜினியர் நீங்கள் வேலை பார்க்கலாம், கிளவுட் ஸ்பெஷலிஸ்ட்டாக வேலை பார்க்கலாம், இன்னும் எக்ஸட்ரா நிறைய புது புது போர்ட்ஃபோலியோ வரப்போகுது. இது எல்லாத்துலேயுமே உங்களுடைய தேவை கண்டிப்பாக இருக்கும். ஸோ த்ரீ இயர் டிகிரி படிக்கலாமா அப்படின்னா கட்டாயம் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இனி ஃபியூச்சரில் நிறைய வரும். Okay, what is B S c digital and cyber forensics? இதுதான் ஒரு நியூ ஸ்கோப். நான் சொல்கிற ட்ரெண்டிங்கில் வந்து நிறைய விஷயங்கள், அதில் ஒரு பார்ட் இன்னைக்கு பேசுகிறோம். அடுத்தடுத்து வர்றதை நெக்ஸ்ட் வீடியோ நம்ம பார்க்கலாங்க. இன்னும் நிறைய நம்ம ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸை பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். என்னெல்லாம் இன்னைக்கு வித்தியாசமான விஷயங்கள் இருக்குது, அதில் எப்படிலாம் நம்ம ஸ்பெஷலைஸ் ஆகிக்கலாம், என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம தொடர்ந்து கொடுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. நிச் இந்த டிஜிட்டல் அண்ட் cyber forensics அப்படிங்கிறது it's a niche area, emerging program in cyber security point. Cyber security point of வியூவில் டிஜிட்டல் ஃபாரன்சிக்ஸ்ங்கிறது ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் ஃபாரன்சிக்ஸ் நம்ம எல்லாமே கேள்விப்பட்டிருக்கோம், தடயவியல் அப்படிங்கிறது. அதுல டிஜிட்டல் ஃபாரன்சிக்ஸ் அப்படின்னா இப்போ நம்ம இருந்துட்டு இருக்கிறது வந்து ஃபோர் ஜி, நீங்க இருக்க போகிறது வந்து ஃபைவ் ஜி. இந்த ஃபைவ் ஜியில் கம்ப்ளீட்டாக நம்ம டிஜிட்டல் பார்ட்டில் இருக்கிறதுனால டெஃபினட்டாக digital forensics அப்படிங்கிற பாயிண்ட் ஒரு மிஷின் பேஸ்ட் தடயவியல் கான்செப்ட் அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரதுக்கான புது ஸ்கோப் வந்து இருக்கு. ஸோ டெஃபினட்டாக இதில் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பாக இருக்கும். எத்திக்கல் ஹேக்கிங் அப்படிங்கிறது இனி ஃபியூச்சரில் வரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கு. Malware analysis, network security, criminal law and investigation techniques, so இதெல்லாம் தான் இந்த பர்டிகுலர் பிஎஸ்சி cyber forensics. இது எல்லாம் தான் பிஎஸ்சி டிஜிட்டல் cyber forensics நீங்கள் படிக்க போறீங்க. ஸோ இது எங்கெல்லாம் சார் வேலை பார்க்கலாம் அப்படின்னு எடுத்தா சைபர் ஃபாரன்சிக் அனலிஸ்டாக நீங்கள் வேலை பார்க்கலாம், செக்யூரிட்டி கன்சல்டண்ட்டாக நீங்கள் வேலை பார்க்கலாம், எத்திக்கல் ஹேக்கராக நீங்கள் வேலை பார்க்கலாம், கவர்மெண்ட் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ஸாக நீங்கள் இருக்கலாம். இது not only in government ஜாப்ஸுங்க, government jobs எடுக்கலாம், இன்டர்நேஷனல் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் நம்ம ஒர்க் பண்ணலாம், நம்ம இங்கே ஐடி விங்கில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம், ஹெல்த் செக்டரில் ஒர்க் பண்ணலாம். இந்த மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் இந்த டிஜிட்டலோடைய இம்பாக்ட் இருக்கோ அது எல்லா இடத்துலையும் உங்களாலையும் கண்டிப்பாக வந்து சூப்பராக வேலை பண்ண முடியும். ஏன் அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் என்ன படிக்கிறாங்களோ அதை தான் நீங்களும் படிக்கிறீங்க. ஸோ என்ன அப்படின்னா கொஞ்சம் ப்ராக்டிக்கல் நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நார்மல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் முன்னாடிலாம் பேசப்படாமல் இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி கோர்ஸுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜ் தேவைப்படுது. அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜ் நிறைய காலேஜஸில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, டிஃப்ரெண்ட்டாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி வித்தியாசமாக படித்தா என்ன நடக்கும் அப்படின்னு யோசிக்கலாம் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். Why to choose digital cyber forensics அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா ரைசிங் சைபர் கிரைம்ஸ் இன்னைக்கு டே டு டே ரைட் நம்ம எல்லாருமே பார்க்குறோம். சைபர் கிரைம் எப்படி ரொம்ப ரொம்ப அதிகமாக வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் யார் கண்ட்ரோல் பண்ணுறது? எல்லாமே இன்ஜினியரிங் தான் பண்ணுமா? நாங்கள் பண்ணக்கூடாதா? எஸ், நீங்களும் பண்ணலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஹை டிமாண்ட் ஃபார் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஃபியூச்சரில் வரப்போகுது. Work with law enforcement, I T firms and government sectors, protect digital infrastructure சொல்லும்போது இப்போ சைபர் ஃபிசிக்கல் சிஸ்டம்லாம் வரப்போகுது. எல்லா விஷயமுமே டிஜிட்டல் சப்போர்ட்டில், ஏஐ பேஸ் சப்போர்ட்டில், மிஷின் பேஸ் சப்போர்ட்டில் வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்டிகேஷன், சைபர் அட்டாக்ஸ்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் அது எப்படி நம்ம தடுக்கிறதுக்கான வாய்ப்புமே வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இது நீங்கள் படிக்கலாமா சார் அப்படின்னா நீங்களும் மிகப்பெரிய எக்ஸ்பர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. Unique blend of I T plus law and investigation. So இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் இன்ஜினியரிங்லேயே கிடையவே கிடையாதுங்க. இது யூனிக் பிளெண்ட், ஐடி மிக்ஸ் ஆயிருக்கு, லா பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க, இன்வெஸ்டிகேஷன் பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க, இது மூணும் சேர்ந்த ஒரு கோர்ஸ் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ஸோ இந்த கோர்ஸ் இனி ஃபியூச்சரில் சூப்பரான ஒரு கோர்ஸாக வரப்போகுது. சரிங்க சார், இவ்வளோ சொல்கிறீங்களா சார், இதுக்கெல்லாம் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? எஸ், எங்கெல்லாம் வேலை கிடைக்குதுன்னு பாருங்களேன். ஒரு software developer, A I M L engineer, data scientist, ஒரு full stack developer, digital forensic investigator, cyber security analyst, law enforcement tech consultant, I T auditors, இது எல்லா ஒர்க்குமே நீங்கள் தாங்க பண்ணணும், வேற யார் பண்ணுறது? ஸோ இப்படிப்பட்ட கோர்ஸை நம்ம படிக்கலாம் இல்லையா? ஆமாம், எங்கே படிக்கலாம், எந்தெந்த காலேஜஸில் இது ப்ரொவைட் பண்ணுறாங்க, எங்கெல்லாம் இது சூப்பராக இருக்குது, தமிழ்நாட்டில் எங்கே நல்லா இருக்குது, நம்ம இந்தியாவில் எங்கே நல்லா இருக்குது, அப்ராட்ல போய் படிக்கணும் எங்கே நல்லா படிக்கலாம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? எஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. தொடர்ந்து பேசுவோம், இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். Bye bye, see you.